இன்றைய கிரிக்கெட்டில் டெஸ்ட் மூலமாகவும் ஒன்டே மூலமாகவும் கேப்டன் பதவியில் இருந்து கொண்டிருந்த சுப்மன் கில் வந்து இப்போ வந்து சங்கடமான சில பதிவுகளை வெளியிட்டிருக்கிறாரு. நியூஸ் மூலமாகவும் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். T20 உலக கோப்பை மேட்சில் இருந்து நான் விடுபடுவேன் என்று ஒட்டும் நான் நினைத்து பார்க்கவில்லை. எனக்கு ஒரு அதிர்ச்சியை தான் செலெக்ஷன் கொடுத்திருக்கிறது. சரி இருக்கட்டும், நான் விலகி வந்திருக்கிறேன். ஆனால் அங்கே செலெக்ஷன் செய்து அந்த T20 உலக கோப்பைக்காக இருக்கக்கூடிய வீரர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கிறது. இருந்தாலும் நான் இந்த T20 டீம்ல இருந்து விலகி வந்துருவேன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்லை, எதிர்பார்த்ததில்லை. அதற்காக நான் வருந்துகிறேன். எனக்கு வருத்தமாகவும் இருக்கிறது. என்னை அவாய்ட் பண்ணி இப்போ வெளியே வச்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கும்போது வந்து எனக்கு நிச்சயம் அது வருத்தம் அளிக்கிறது. அதை பற்றி அவர்கள் செய்தி மூலமாக நம்முடைய சுப்மன் கில் வந்து வெளியில் சொல்லியிருக்கிறார். அதை நிறைய விஷயங்களை அவர் சங்கடமாக பேசியிருக்கிறார். சுப்மன் கில் வந்து நமக்கு நிச்சயமாக தெரியும், அவர் ஒரு நம்பிக்கையான ஒரு நட்சத்திர வீரர். அவருக்காக நிறைய பேர் குரல் கொடுப்பார்கள். இப்போது கோலியோ ரோஹித்தோ நம்முடைய டெஸ்ட் டீமில் இல்லை, ஒன் டே டீமில் மட்டும்தான் விளையாடுறாங்க. 2020 டீம்லேயும் கிடையாது. ஆனால் ஒரு ஸ்டாண்ட் பிளேயர் வந்து நமக்கு தேவை என்றால் அது இப்போது சுப்மன் கில் மட்டும்தான் அந்த கையில் இருக்கிறார். அவரை வெளியில் இப்போது எடுத்திருப்பது அவருக்கு பயங்கரமான தர்ம சங்கடமாக இருக்கிறது. ஆனால் அவரை வெளியில் வைத்திருப்பது இப்போ ரசிகர்களுக்கு தான் பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா சுப்மன் கில் வந்து 2020 மேட்சில் இருந்து விளையாடும் போதே 2020 மேட்ச் வந்து ரன்னே அடிக்காம திணறது மாதிரியே நிறைய விஷயங்கள் நடந்தனால ரசிகர்களுக்கு சுப்மன் கில் மேலே ஒரு வெறுப்பை தூண்டியது. அதுக்கு மட்டான அவர் ஒரு வருடம் 290 ரன்கள் மட்டும்தான் அடித்திருக்கிறார். இத்தனை ரன்கள் பற்றாது. அதனால ஒரு சூப்பரான ஒரு விளையாட்டை ஒரு மேட்சை நீங்க கொடுத்திருக்க வேண்டும். ஒரு மேட்சில் சொதப்பினால் இன்னொரு மேட்சிலேயாவது விளையாடி இருக்க வேண்டும். டீகாக், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் விளையாடிய டீகாக்கும் கூட 2-3 மேட்சுகளை சொதப்பினாலும் மூன்றாவது மேட்சில் சதம் அடிக்கிறார், நான்காவது மேட்சிலையும் சதம் அடிக்கிறார், 60 ரன்கள் அடிக்கிறார், 70 ரன்கள் அடிக்கிறார். இப்படிப்பட்ட சில விஷயங்கள். ஒரு பார்மட்டு போனாலும் ஒரு ஃபார்முலா வருவதுதான் ஒரு வீரர்களின் அழகு. அந்த அழகை நம்முடைய சுப்மன் கில் வந்து அதை விட்டுட்டாரு. அந்த அழகில் நீங்கள் வரவில்லை. அந்த விளையாட்டும் உங்களுக்கு வருஷப்பறையாக இல்லை. அதனால்தான் நீங்கள் T20 உலகக்கோப்பை மேட்சில் வந்து உங்களை சேர்க்கப்படவில்லை. அதற்காக வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை. நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் என்றால் அதற்கு கிரிக்கெட் வாரியம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பரிந்துரை இருக்கத்தான் செய்யும். உங்களை விட்டதுக்காக வேண்டி முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் அதற்கான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் உங்களுடைய விளையாட்டு மேம்பட வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல ஒரு விளையாட்டை நம்ம இந்திய மண்ணுக்காக கொடுக்க வேண்டும். அதுதான் முக்கியமான தருணமாக உங்களுக்கு இருக்கப்படும்.
இதுதான் உங்களுக்கு ஒரு கற்றுக்கொள்ளும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களை அடுத்த விராட் கோலியாக நாங்கள் நினைக்கிறோம். அந்த விளையாட்டை நீங்கள் மீண்டும் தொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட விளையாட்டு உங்கள்கிட்ட வரும்போது தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். விராட் கோலியும் அப்படித்தான் சொதப்பினார். இப்போது சமீபத்தில் 2 ஒன்டையில தொடர்ந்து சதம் அடித்தார். மூன்றாவது ஒன்டையில not out ஆனார். 60 மேல் ரன் அடித்து not out ஆனார். இதுதான் ஒரு வீரருக்கு அழகு. எப்படித்தான் சொதப்பினாலும் அவர் ஃபார்மெட் வரும்போது வந்து அவருடைய விளையாட்டுகள் தனி ரகமாக இருக்கும். அதே போல் சுப்மன் கில் விளையாட்டு வந்து தனி ரகமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்க விளையாட்டை நாங்கள் திரும்ப எப்போது ஒரு டெடிகேட்டாக ஒரு விளையாட்டாக பார்க்க முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த விளையாட்டை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதுதான் சுப்மன் கில்லுக்கு நல்ல ஒரு பாயிண்டாக இருக்கும்னு நான் நம்புறேன். சுப்மன் கில்லுக்கு இந்த T20 உலக கோப்பை கிரிக்கெட்டில் அவங்களுக்கு இடம் கிடைக்காதனால வருத்தம் இருந்தா அந்த வருத்தத்துக்கும் நானும் சாரி கேட்டுக்கொள்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.